தலைவாசல் கீழ் சம்பு இருக்கலாமா? ஸோ இது மேற்க பார்த்த வீட்டிற்கும் தெற்க பார்த்த வீட்டிற்கும் பொருந்தாது. வெஸ்ட் ஃபேஸிங்க்கும் சவுத் ஃபேஸிங்க்கும் பொருந்தாது. இதன் மூலம் நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ பாருங்க, ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ்ன்னு வச்சுக்கோங்க. கிழக்க பார்த்த வீடு இது. ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸுக்கு கீழ்நிலை தொட்டி எல்லாமே ஈசான மூலையில வந்துடும். ஏன்னா ஈசான மூலைக்கு உண்டானவர் யாரு? குரு பகவான். வாயு மூலைக்கு சந்திரன், கன்னி மூலைக்கு ராகு, அக்னி மூலைக்கு சுக்கிரன், நடுமத்தி சென்டருங்கிறது கேது பகவான், கிழக்கு சூரியன், மேற்கு சனி, வடக்கு புதன், தெற்கு செவ்வாய். இது மாதிரிதான் வந்து கிரகங்கள் கிரக பிரவேசம் அன்று உங்களுக்கு அவங்க எல்லாருமே வந்து இருந்து பார்த்து உங்களுக்கு செயல்படுவாங்க. அப்போ கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசான மூலையில நீங்க தலைவாசலுக்கு நேரா சம்பு மிதித்து வர்ற மாதிரி வைக்க வேணாம், கழித்து வைங்க. சார் அகலம் குறைவா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. அதுக்காக நல்லா தள்ளி போட்டீங்கன்னா அக்னி மூலைக்கு போயிடும். நல்லா போடணும்னா தலைவாசலுக்கு வடக்கு பகுதியில் அமைக்கிறது நல்லது. நிலைக்கு கீழேயே சம்பு தயவு செய்து அமைக்காதீங்க. அதே மாதிரி நிலைக்கு நேரா நீங்க வந்து தலைவாசலுக்கு நேரா நீர் குத்து போர் இருக்கக்கூடாது. சம்பு கூட நீங்க வந்து அந்த மாதிரி அமைப்புல வந்து மூடி மாத்திரம் தள்ளி போட்டுக்கலாம். அந்த மூடி மாத்திரம் நிலைக்கு கழிச்சு போட்டுக்கலாம். மிதித்து போகாமல். ஒரு சிலர் வந்து தொட்டி இருக்கும், அப்படியே நடந்து அதுலேயே நம்ம வந்து மேலே போற மாதிரி வந்துடும். ஒரு சிலர் செப்டி டேங்க் அமைச்சிருவாங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு செப்டி டேங்க் வரும். ஆனா தலைவாசல் கழித்து அமைப்பது சிறப்பு. ஒருவேளை நாங்க அமைச்சிட்டோம் சாமி, அதை என்ன செய்யறது? சுத்தி ஒரு தாம்பர கம்பி பதிச்சிட்டோம்னாக்கா அது தனியா பிரிஞ்சிரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.